Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமீன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்கிறாரு, நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைமையில இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் வசிக்கிற இடத்துல, உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக ஏசப்பா உங்களை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவார். நிறைய பேர் உங்கள் நிலைமையை பார்த்து அற்பமாக நினைக்கிறாங்களா, உங்களை அவமானப்படுத்துகிறாங்களா, வேதனைப்படுத்துகிறாங்களா, உங்களை அசட்டை பண்ணுறாங்களா, இல்லை உங்களை புறக்கணிக்கிறாங்களா, அதெல்லாம் நினச்சி நீங்கள் தயவு செஞ்சு கவலையே படாதீங்க. அவங்களுக்கு முன்பாக, அவங்க கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்குறார். அந்தபடியே உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். அதனால் ஆண்டவர் கட்டாயம் உங்களை மேன்மைப்படுத்தி நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை கனப்படுத்துவார். அதை நிச்சயமாக நீங்கள் காண்பீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்போ விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே, நீங்கள் வாக்கு கொடுத்தபடி என்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியில் என்னை மேன்மைப்படுத்தும்படி, கனப்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.